எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரஜினி அரசியலுக்கு வரணும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஒரே ஒரு சின்ன இது கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. கர்நாடகாவில் தமிழர்கள் ஏறக்குறைய 2 கோடி பேருக்கு மேலே இருக்கிறாங்க. ஆந்திராவில் ஆல்மோஸ்ட் ஒரு 20-25% மேல் தமிழர்கள் இருக்காங்க. ரஜினி கர்நாடகாவில் தான் வளர்ந்தது பிறந்தது எல்லாம் சொல்கிறாங்க. அவருக்கு தைரியமாக இருந்தால அவர் கர்நாடகாவில் நிற்கலாம்ல அரசியலில், ஏன் ஆந்திராவில் நிற்கலாம்ல, எதுக்கு தமிழ்நாட்டில் நிற்கிறாங்க? தைரியமான ஆளாக இருந்தால் கர்நாடகாவில் ஒரு சின்ன போஸ்டிங் நிற்க சொல்லுங்க பார்க்கலாம். முடியாது. ஏன்னா கர்நாடகாவில் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்காங்க. ரஜினி அங்கே வர முடியாது. ஆந்திராவில் அதே போல தான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் எவன் வேணால் வரலாம். வெளிநாட்டு ஆள் கூட நம்ம நாட்டில் வந்து நம்மளை ஆண்டுட்டு போகலாம். அந்த மாதிரி நிலைமை இருக்குது. தயவுசெய்து இதை சிந்தித்து பாருங்கள். வணக்கம்.